வணக்கம். கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். கனடாவில் புதிய வீட்டு வசதி சட்டம், வாடகைதாரர்களை உஷார், ஆயிரக்கணக்கானோர் வீதிக்கு வரும் வாய்ப்பு, புதிய வெளியேற்ற விதி. கார்னியின் பட்ஜெட் காரணமாக கனடா வங்கி எடுத்த அதிர்ச்சி முடிவு. கனடாவில் பெற்றோருக்கு போலீசார் அவசர எச்சரிக்கை, மிட்டாய்க்குள் தையலூசி, ஆறு நகரங்களில் அலர்ட். கனடாவில் இந்த வகை வாகனங்களுக்கு அவசர தடை, வாகன உரிமையாளர்களுக்கு விடுக்கப்பட்ட அவசர எச்சரிக்கை. கனேடிய மக்களுக்கு அதிர்ச்சி தகவல். கனடாவின் புதிய விசா ரத்து விதிகள். அமலுக்கு வந்த புதிய மாற்றங்களால் உங்கள் கனடா விசா கூட ரத்து செய்யப்படலாம். இனி தொடர்பான விரிவான செய்திகள். கனேடிய பிரதமர் மார்க் கார்னி தனது முதல் வரவு செலவு திட்டத்தை தலைமுறை முதலீடுகளுக்கான ஒரு துணிச்சலான திட்டம் என்றும் அமெரிக்க வர்த்தக போரை தாங்கும் சக்தி கொண்டது என்றும் உறுதியளித்தார். செவ்வாயன்று சமர்ப்பிக்கப்பட்ட இந்த பட்ஜெட் ஆய்வாளர்கள் மத்தியில் லட்சியம் குறைந்ததாகவே பார்க்கப்படுகிறது. இது ஒரு தவறவிட்ட வாய்ப்பு என்று விமர்சகர்கள் கூறியுள்ளனர். கனடாவின் வணிக கவுன்சிலின் தியோ ஆர்கிடஸ் இது ஒரு தலைமுறை பட்ஜெட் அல்ல என்றும் பொருளாதாரத்தை மாற்றியமைக்க தேவையான தனியார் முதலீட்டை இது ஈர்க்காது என்றும் வெளிப்படையாக கூறினார். கனடா தற்போது மெதுவான பொருளாதார வளர்ச்சி மற்றும் அமெரிக்க அதிபர் டிரம்பின் வரிகளால் பாதிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் தனது பட்ஜெட் ஒரு பெரும் மாற்றம் என்றும் செலவினங்களை குறைத்து வணிக முதலீட்டுக்காக வரிமுறையை மாற்றுவதாகவும் பிரதமர் கார்னி வாதிட்டார். ஒரு சிறுபான்மை அரசாங்கமாக இருப்பதால் இந்த பட்ஜெட்டை நிறைவேற்ற கார்னிக்கு என்டிபி கட்சியின் ஆதரவு தேவை. கருத்து கணிப்பாளர் டேர்ல பிரிக்கர் எந்த கட்சியும் இப்போது தேர்தலை விரும்பவில்லை என்றும் கூறுகிறார். பட்ஜெட்டின் முக்கிய அம்சங்கள் ஐந்து ஆண்டுகளில் உள்கட்டமைப்புக்காக இருநூற்றி எண்பது பில்லியன் கனேடிய டாலர்கள் ஒதுக்கீடு மற்றும் அறுபது பில்லியன் அரசாங்க செலவின குறைப்பு. ஆனால் அடுத்த நிதியாண்டுக்கான பற்றாக்குறை எழுபத்தி எட்டு பில்லியன் கனேடிய டாலராக மதிப்பிடப்பட்டுள்ளது. இது கடந்த ஆண்டை விட இருமடங்கு. எதிர்க்கட்சித் தலைவர் பியர் பொலிப் இந்த பற்றாக்குறையையும் மளிகைப் பொருட்கள் மீதான வரிகளையும் கடுமையாக விமர்சித்துள்ளார். இந்த அரசியல் சூழலுக்கு மத்தியில் கன்சர்வேட்டிவ் எம்பி கிறிஸ்டர் டொமாண்ட் கார்னின் லிபரல் கட்சிக்கு தாவியது ஒரு அரிதான நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. பேங்க் ஆஃப் கனடா தனது இருநூற்றி இருபத்தி ஐந்து ஊழியர்களை பணிநீக்கம் செய்யவுள்ளதாக அறிவித்துள்ளது. வங்கியின் பதினைந்து சதவீத பட்ஜெட் குறைப்பு இலக்கை அடைய இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இந்த ஆட்குறைப்பு மத்திய வங்கியின் அனைத்து துறைகளிலும் நடக்கும் என்றும் இது அடுத்த மூன்று ஆண்டுகளில் பதினாறாயிரம் பொதுத்துறை ஊழியர்களை பணிநீக்கம் செய்யும் அரசாங்கத்தின் பரந்த நடவடிக்கையின் ஒரு பகுதி என்றும் வங்கியின் செய்தி தொடர்பாளர் உறுதிப்படுத்தினார். காலியிடங்கள் மற்றும் தன்னார்வ ஓய்வுக்கு பிறகு அடுத்த ஆண்டு ஜூன் மாதத்துக்குள் இந்த இருநூற்றி இருபத்தி ஐந்து பணி நீக்கங்கள் நிறைவடையும். இது வங்கியின் சுமார் இரண்டாயிரத்தி நானூறு ஊழியர்களில் பத்து சதவீதத்துக்கும் குறைவானதாகும். பிரதமரின் முதல் பட்ஜெட்டில் மார்க் கார்னி பொது சேவை நிதியை குறைத்துள்ளார். அமெரிக்க வர்த்தக போரின் தாக்கங்களை ஈடு செய்ய கனடா அரசு நூற்றி நாற்பத்தி ஒரு பில்லியன் செலவிடும் என்றும் அவர் அறிவித்தார். அதிபர் டொனால்டு ட்ரம்ப் எஃகு மற்றும் கார்கள் மீது விதித்துள்ள வரிகளால் ஏற்படும் கட்டமைப்பு சேதம் குறித்து கனடா வங்கி கடந்த வாரம் எச்சரித்து வட்டி விகிதங்களை குறைத்தது. ஜஸ்டின் ட்ரூடோவின் கீழ் கணிசமாக வளர்ந்த பொதுத்துறை இந்த பட்ஜெட்டில் பெரிய இழப்பை சந்தித்துள்ளது. இந்த வெட்டுகள் ஏற்கனவே அழுத்தத்தில் உள்ள பொது சேவைகளை பாதிக்கும் என ஊழியர் சங்கம் கவலை தெரிவித்துள்ளது. இதுகுறித்து பிரதமர் அலுவலகமோ அல்லது நிதி அமைச்சகமோ கருத்து தெரிவிக்கவில்லை. ஒன்டாரியோ அரசாங்கம் கொண்டு வந்துள்ள Fighting Delays Building Faster Act என்ற புதிய சட்டத்தில் எவர்கிரீன் லீசஸ் மூலம் கிடைக்கும் செக்யூரிட்டி ஆஃப் டெனியர், அதாவது குத்தகை பாதுகாப்பு முறையை முடிவுக்கு கொண்டுவரும் விதிகள் அடங்கியுள்ளன. குத்தகைதாரர்களை பாதுகாக்கும் அதே வேளையில் நில உரிமையாளர்களுக்கு ஆதரவளிப்பதே மாகாணத்தின் நோக்கம் என்று கூறப்பட்டாலும் இந்த சட்டம் பல வாடகைதாரர்களை வீதிக்கு தள்ளும் என்று விமர்சகர்கள் எச்சரிக்கின்றனர். தற்போது ஒப்பந்தம் முடிந்ததும் குத்தகைகள் சட்டப்பூர்வ காரணமின்றி காலவரையின்றி தொடர்கின்றன. ஆனால் அட்டர்னி ஜெனரல் டக் டவுன்லி நில உரிமையாளர்கள் தங்கள் யூனிட்களை சந்தைக்கு கொண்டுவர இந்த மாற்றம் உதவும் என்று தெரிவித்துள்ளனர். ஃபோர்ட் அரசாங்கத்தால் முன்மொழியப்பட்ட மாற்றங்கள் பிக்ஸ்ட் டேர்ம் லீசிங், குறிப்பிட்ட கால குத்தகை, இந்த முறைக்கு மாறுவதன் மூலம் குத்தகைதாரர்களை வெளியேற்றுவதை எளிதாக்கும். அதே வேளையில் குத்தகைதாரர்கள் எவ்வளவு காலம் வாடகைக்கு இருக்கலாம் என்பதில் நில உரிமையாளர்களுக்கு அதிக கட்டுப்பாட்டை கொடுக்கும். இந்த பிக்ஸ்ட் டேர்ம் லீசிங் என்பது கனடாவில் ஒரு புதிய கருத்து அல்ல. இது நோவாஸ்கோஷாவில் செயல்படுத்தப்பட்டுள்ளது. ஏகோன், அதாவது கனடாவின் குறைந்த மற்றும் நடுத்தர வருமானம் பெறும் மக்களின் சுயாதீன தேசிய அமைப்பு, நோவாஸ்கோஷாவில் அதன் விளைவுகள் குறித்து ஒரு ஆய்வு நடத்தியது. அந்த அமைப்பின் ஆய்வின்படி வெளியேற்றங்கள் மூன்று ஆண்டுகளில் நானூற்றி அறுபத்தி ஆறு வீதம் அதிகரித்தன. மேலும் குடிபெயர்ந்தவர்களில் எண்பத்தி நான்கு புள்ளி நான்கு வீதம் பேர் அதிக வாடகை செலுத்துவதும் கண்டறியப்பட்டது. பல ஒன்டாரியோ வாசிகள் இது வாடகை கட்டுப்பாட்டை முடிவுக்கு கொண்டுவரும் செயல் என்று கூறுகின்றனர். இரண்டாயிரத்தி பதினெட்டு சட்டத்தில் விலக்கு அளிக்கப்பட்ட பழைய குத்தகைதாரர்களுக்கான இரண்டு புள்ளி ஐந்து வீத வாடகை உயர்வு கட்டுப்பாடு இதனால் முடிவுக்கு வரலாம். மேலும் நூற்றி இருபது நாட்கள் அறிவிப்பு கொடுத்து எந்தவித இழப்பீடுமின்றி வாடகைதாரர்களை வெளியேற்றவும் இந்த சட்டம் முன்மொழிகிறது. ஏக்ரோன் அமைப்பு இந்த திட்டங்களுக்கு எதிராக மனுக்களை சேகரித்து வருகிறது. இந்த முன்மொழிவுகள் இன்னும் யோசனை கட்டத்தில் மட்டுமே உள்ளன. இன்னும் சட்டமாக நிறைவேற்றப்படவில்லை. பிக்ஸ்ட் டேர்ம் லீசிங் வாடகை செலவுகளை உயர்த்துவது கண்டறியப்பட்டுள்ளதால் வாடகையை உயர்த்துவதற்காக நீண்டகால மற்றும் பிற குத்தகைதாரர்களை வெளியேற்ற நில உரிமையாளர்கள் ஊக்குவிக்கப்படுகிறார்கள் என்று ஏக்ரோன் குறிப்பிடுகிறது. இந்த சட்டத்தின் காரணமாக ஆயிரக்கணக்கான வாடகைதாரர்கள் வீதிக்கு வருவார்களா என்கின்ற கேள்வியும் தற்போது எழுப்பப்பட்டிருக்கின்றது. கனடாவின் ஹலோவின் இனிப்பு பண்டங்களில் ஊசிகள் பல கண்டறியப்பட்டமை சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. பிரிட்டிஷ் கொலம்பியா மாகாணத்தின் மேலும் இரண்டு நகரங்களான ஹாம்லூப்ஸ் மற்றும் ரோஸ்லண்ட் ஆகியவற்றில் குழந்தைகளின் மிட்டாய்களில் தையல் ஊசிகள் இருந்ததாக பெற்றோர்கள் முறைப்பாடு செய்துள்ளனர். இதேவேளை மாகாணத்தின் ஆறு நகரங்களில் இதேபோன்ற சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. கடந்த வெள்ளிக்கிழமை பெற்ற மிட்டாய்களை பெற்றோர் கவனமாக ஆய்வு செய்யுமாறு போலீசார் கேட்டுக் கொண்டுள்ளனர். இதுகுறித்து பெற்றோர்கள் முன்னெச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்றும் அவர்கள் தெரிவித்தனர். ஒரு சிறிய கிட்கட் சாக்லேட்டில் ஊசி குத்திருந்த புகைப்படத்தை போலீசார் வெளியிட்டுள்ளனர். அதன் பேக்கேஜிங் மூடப்பட்டதைப் போல தெரிந்தாலும் ஊசி உள்ளே மறைந்திருந்ததாக கூறப்பட்டுள்ளது. எனினும் ராஸ்லாண்ட் நகரில் கண்டெடுக்கப்பட்ட மிட்டாயில் தீங்கிழைக்கும் நோக்கம் இல்லை என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அது நூல் இணைந்திருந்த நிலையில் தவறுதலாக தையல் பொருட்களுடன் கலந்திருக்கலாம் என்றும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். கனடாவில் ஜீப் வாகன உரிமையாளர்களுக்கு முக்கிய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. உலகம் முழுவதும் பேட்டரி தீ அபாயம் காரணமாக மூன்று லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட ஜீப் பிளக் இன் ஹைபிரிட் வாகனங்கள் திரும்ப பெறப்படுகின்றன. இது கனடாவில் மட்டும் இருபதாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி மூன்று வாகனங்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக கனேடிய போக்குவரத்து துறை அறிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் இருபத்தி ஐந்து வரையிலான ஜீப் ரேங்லர் ஹைபிரிட் மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு முதல் இருபத்தி ஐந்து வரையிலான ஜீப் கிராண்ட் செரக்கி ஹைபிரிட் மாடல்கள் இந்த திரும்ப பெறலில் சிக்கியுள்ளன. இந்த வாகனங்களில் உள்ள உயர் மின்னழுத்த பேட்டரி கோளாறு காரணமாக வாகனம் நிறுத்தப்பட்ட நிலையிலும் தீப்பற்றும் அபாயம் உள்ளதாக எச்சரிக்கப்பட்டுள்ளது. இதுவரை பத்தொன்பது தீ விபத்துகள் பதிவாகியுள்ளன. பாதிக்கப்பட்ட வாகன உரிமையாளர்கள் தங்கள் வாகனங்களை மின்சாரம் நிரப்ப வேண்டாம் என்றும், அதாவது சார்ஜ் செய்ய வேண்டாம் என்றும், வீடுகள், கட்டிடங்கள் மற்றும் பிற வாகனங்களில் இருந்து தள்ளி பாதுகாப்பாக வெளியே நிறுத்துமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். பேட்டரி மின்சாரம் காலியாக இருந்தால் தீ அபாயம் குறையும் எனவும் கூறப்பட்டுள்ளது. இந்த பிரச்சினைக்கான தீர்வுகள் இன்னும் உருவாக்கப்பட்டு வருவதாக நிறுவனம் அறிவித்துள்ளது. கனடாவில் சிறுவர் பாலியல் குற்றங்களுக்காக நாற்பத்தி நான்கு வயதான ஸ்டீபன் லெவன் டாஸ்கெட் என்பவருக்கு ஆறு ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. இவர் கடந்த இரண்டு ஆண்டுகளாக ஸ்னாப்சாட் செயலி மூலம் நான்கு இளம் சிறுமிகளை குறிவைத்துள்ளார். அவர்களை தொந்தரவு செய்து பிளாக்மெயில் செய்வதன் மூலம் நிர்வாண படங்களை பெற முயன்றதாக குற்றம் சாட்டப்பட்டது. வழக்கு விசாரணையில் பிளாஸ்கெட் தன் மீதான நான்கு மிரட்டல், மூன்று பிளாக்மெயில் மற்றும் இரண்டு மிரட்டல் விடுத்த குற்றச்சாட்டுகளை ஒப்புக்கொண்டார். ஈஸ்ட் ஹூட்டனி பகுதியில் இந்த குற்றங்கள் நடந்ததாக நீதிபதி தெரிவித்தார். இந்த சம்பவங்களால் பாதிக்கப்பட்ட சிறுமிகள் பாதுகாப்புக்காக அஞ்சம் நிலை ஏற்பட்டது என்றும் அவர் குறிப்பிட்டார். நீதிமன்ற ஆணைப்படி பாதிக்கப்பட்ட சிறுமிகளின் அடையாளங்கள் வெளியிடப்படவில்லை. கனடாவில் விசிட்டர் விசா, ஸ்டடி மற்றும் ஒர்க் பெர்மிட்டுகளை ரத்து செய்வதற்கான புதிய தெளிவான விதிகளை கனடாவின் I R C C அறிவித்துள்ளது. நவம்பர் நான்கு அன்று கனடாவின் குடியேற்றம், அகதிகள் மற்றும் குடியுரிமைத்துறை தற்காலிக வதிவிட ஆவணங்களை ரத்து செய்வது தொடர்பான புதிய வழிகாட்டுதல்களை அதிகாரிகளுக்காக வெளியிட்டது. இந்த திருத்தப்பட்ட விதிமுறைகள் சில நிபந்தனைகளுக்கு பூர்த்தி செய்ய தவறினால் ஆவணங்களை ரத்து செய்ய I R C C அதிகாரிகளுக்கு தெளிவாக வரையறுக்கப்பட்ட அதிகாரங்களை வழங்குகின்றன. அதன்படி விசிட்டர் விசா ரத்து விதிகள் I R P R hundred and eighty point one மற்றும் ஹண்ட்ரட் அண்ட் எயிட்டி பாயிண்ட் டூவின் கீழ் விசா அதிகாரிகளுக்கு இப்போது ஏழு விருப்புரை காரணங்களுக்காகவும் நான்கு தானியங்கி காரணங்களுக்காகவும் இந்த விசிட்டர் விசாக்களை ரத்து செய்யலாம். அதன்படி முக்கிய விருப்புரிமை காரணங்கள் பின்வருமாறு: நிர்வாக பிழை. I R C C அதிகாரியின் நிர்வாக பிழை காரணமாக விசா வழங்கப்பட்டிருந்தால் அனுமதிக்க முடியாத நிலை. விசா வழங்கப்பட்ட பிறகு அந்த நபர் குற்றவியல் அல்லது மருத்துவ காரணங்களால் அனுமதிக்க முடியாதவராக மாறினால். தகுதி இழப்பு. விண்ணப்பித்த போது பிரிவு நூற்றி எழுபத்தி ஒன்பதின் தேவைகளை பூர்த்தி செய்யவில்லை என்றாலோ அல்லது இப்போது பூர்த்தி செய்யவில்லை என்றாலோ, உதாரணமாக வருகைக்கு ஆதரவளித்த வேலையை இழத்தல், இதன் காரணமாகவும் ரத்து செய்யப்படலாம். வெளியேற தவறுதல். அங்கீகரிக்கப்பட்ட காலம் முடிவடைந்த பின்னரும் அந்த நபர் கனடாவை விட்டு வெளியேற மாட்டார் என்று அதிகாரி நம்புவதற்கு நியாயமான காரணங்கள் இருந்தால். பிற்கால மறுப்பு. மின்னணு பயண அங்கீகாரம், ஒர்க் பெர்மிட் அல்லது ஸ்டடி பெர்மிட் விண்ணப்பம் பின்னர் மறுக்கப்பட்டால் அந்த மறுப்பு முந்தைய விசாவை ரத்து செய்ய ஒரு காரணமாக அமையலாம். பாதுகாப்பு அல்லது தவறான தகவல். பாதுகாப்பு அல்லது மோசடி கவலைகள் காரணமாக சட்டம் இருபத்தி இரண்டு புள்ளி ஒன்றின் கீழ் இந்த அறிவிப்பு செய்யப்பட்டால் தானியங்கி ரத்து. ஒருவர் நிரந்தர வதிவிட அந்தஸ்தை பெற்றால், விசா வழங்கப்பட்ட கடவுச்சீட்டை இழந்தால் அல்லது இறந்துவிட்டால் விசிட்டர் விசா தானாகவே ரத்து செய்யப்படும். எலக்ட்ரானிக் டிராவல் ஆத்தரைசேஷன், ஸ்டடி மற்றும் ஒர்க் பெர்மிட்டுகள் இதேபோன்ற விதிகள் மற்ற பெர்மிட்டுகளுக்கும் பொருந்தும். முக்கியமாக ஏட்டாக்கள் புதிய குற்றப்பதிவு அல்லது நிர்வாக பிழை காரணமாக ரத்து செய்யப்படலாம். ஸ்டடி பெர்மிட் முக்கியமாக நிர்வாக பிழை காரணமாக ரத்து செய்யப்படலாம். உதாரணமாக தகுதியற்ற கல்வி நிறுவனத்தின் ஆவணங்களை அதிகாரி கவனிக்க தவறியது. அது மட்டுமல்லாது மோசடி ஆவணங்கள் கண்டறியப்பட்டாலும் பெர்மிட் ரத்து செய்யப்படலாம். அதேபோல் பெர்மிட் வைத்திருப்பவர் நிரந்தர வதிவிட அந்தஸ்து பெற்றால் அல்லது இறந்துவிட்டால் ஸ்டடி பெர்மிட் தானாகவே ரத்து செய்யப்படும். மாணவர்கள் தங்கள் கல்வி நிறுவனத்தின் தகுதியை உறுதி செய்து அங்கீகரிக்கப்படாத வேலைகளில் ஈடுபடாமல் தங்கள் மாணவர் நிலையை பராமரிக்க வேண்டும் என்பதை இது சுட்டிக்காட்டுகிறது. ஒர்க் பெர்மிட் ரத்து விதிகள். ஒரு அதிகாரி எல் எம் ஐ ஏ எண்ணை சரிபார்க்க தவறியது அல்லது ஒரு நிறுவனம் தகுதியானது தானா என சரிபார்க்க தவறியது போன்ற காரணங்களால் பெர்மிட் தவறாக வழங்கப்பட்டிருந்தால் அது ரத்து செய்யப்படலாம். அதேபோல் பெர்மிட் வைத்திருப்பவர் பி ஆர் அந்தஸ்து பெற்றால் அல்லது இறந்துவிட்டால் ஒர்க் பெர்மிட் தானாகவே ரத்து செய்யப்படும். இந்த புதிய திருத்தம் ஒரு நியாயமான பாதுகாப்பையும் அறிமுகப்படுத்துகிறது. ஒரு தற்காலிக பொதுக் கொள்கையின் கீழ் ஒரு தகுதியின்மைக்கு I R C C விலக்கு அளித்திருந்தால் பின்னர் அதே காரணத்தை பயன்படுத்தி அந்த ஆவணத்தை ரத்து செய்ய முடியும். இந்த மாற்றங்கள் விதிகளை பின்பற்ற தவறுதல், அனுமதிக்கப்பட்ட காலத்தை விட அதிகமாக தங்குதல் மற்றும் தவறான தகவல் வழங்குதல் போன்ற சந்தர்ப்பங்களில் ஆபத்து அதிகரித்துள்ளதை குறிக்கிறது. இது கனடாவின் குடியேற்ற அமைப்பின் வெளிப்படைத்தன்மை மற்றும் ஒருமைப்பாட்டை பலப்படுத்துகிறது. இது விதிகளை பின்பற்றும் விண்ணப்பதாரர்களை பாதுகாக்கும் அதே வேளையில் கணினி அமைப்பை தவறாக பயன்படுத்துவதையும் தடுக்கிறது. கனடாவின் குடியேற்ற அமைப்பு வெளிப்படைத்தன்மை, இணக்கம் மற்றும் ஒருமைப்பாடு ஆகியவற்றை வலியுறுத்தும் விதிகளால் கட்டமைக்கப்படுகிறது. ஸ்டாட்டிஸ்டிக் கனடாவின்படி கனேடியர்கள் செப்டம்பரில் மளிகை பொருட்களுக்கு கடந்த வருடத்தை விட நான்கு வீதம் அதிகம் செலுத்தியுள்ளனர். இதில் அதிர்ச்சியூட்டும் விதமாக வறுத்த மற்றும் அரைக்கப்பட்ட காஃபியின் விலை மட்டும் நாற்பத்தி ஒரு வீதம் அதிகரித்துள்ளது. தீவிர வானிலை, தொழிலாளர் பிரச்சினைகள் மற்றும் வரிகள் இதற்கு முக்கிய காரணங்களாக கூறப்படுகிறது. குவெல்ஃப் பல்கலைக்கழகத்தின் மைக் ஒன் மேஷோ அமெரிக்க தரகர்கள் மீதான பழிவாங்கும் வரிகள் ஹாஃபியை பாதித்ததாக கூறினார். மேலும் ஹாஃபி பறிப்போர் தொடர்பான சமூக மாற்றங்கள் சந்தையை குறைத்துள்ளதாக Food Health and Consumer Products கனடாவின் மைக்கேல் கிரேயுடன் குறிப்பிட்டார். மற்ற பொருட்களின் விலைகளும் உயர்ந்துள்ளன. அரைக்கப்பட்ட மாட்டிறைச்சி பதினேழு புள்ளி நான்கு வீதமாகவும் கொட்டைகள் மற்றும் விதைகள் பதினேழு புள்ளி ஏழு வீதமாகவும் அதிகரித்துள்ளன. பணவீக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் தொடரும் என கிரைடன் எதிர்பார்க்கிறார். இதனால் கோழி இறைச்சி இருபது வீதம் வரை உயரக்கூடும். ஆரஞ்சு ஜூஸ், கொக்கோ, காஃபியை பாதிக்கும் காலநிலை மாற்ற பிரச்சினைகளுக்கு குறுகிய கால தீர்வு இல்லை என்றும் அவர் எச்சரித்துள்ளார். இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்திகள் முடிவடைகின்றன. மேலும் தொடர்ந்து செய்திகளை பெற்றுக் கொள்வதற்கு நம்முடைய Tamil Canadian சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்கள். அது மட்டுமல்லாது தொடர்ந்து வாட்ஸ்அப் மூலம் செய்திகளை பெற்றுக் கொள்வதற்கும் வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். வாட்ஸ்அப் குழுவில் இணைவதற்கான லிங்க் கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் இருக்கின்றது. வாட்ஸ்அப் குழுவில் இணைவதற்கு கனேடிய இலக்கங்களை மட்டும் பயன்படுத்துங்கள். கனேடிய இலக்கங்கள் மட்டும் எங்களுடைய வாட்ஸ்அப் குழுவில் இணைக்கப்படும்.